இருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு பொதுவாக நான் சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்றதில்லை. இருந்தாலும் கூட இந்த திரைப்பட துவக்க விழாவிற்கு நான் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்ததற்கான முக்கியமான காரணங்கள் இரண்டு. ஒன்று, இந்த படத்தினுடைய பெயரில் என்னுடைய ஆதர்ஷன நாயகன் யோகி ஆதித்யநாத் அவர்கள் பெயர் இருப்பது. இன்னொன்று, உத்தரப்பிரதேசத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய நண்பர் புருஷோத்தமன் ஸ்ரீவஸ்தவ அவர்கள் என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அது இரண்டாவது காரணம். ஒரு ஸ்கூலில் ஒரு நல்ல டீச்சர் நம்ம யாரை சொல்லுவோம்? ரெண்டு டீச்சர் இருக்காங்க. ஒரு டீச்சரு ஃபெயிலாக போகிற ஒரு பையனை, ஃபெயில் ஆகிட்டே இருக்கிற ஒரு பையனை ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க வைக்கிறாங்க. இன்னொரு டீச்சரு தேர்ட் ரேங்க் எடுக்கிற பையனை செகண்ட் ரேங்க் எடுக்க வைக்கிறாங்க. எந்த டீச்சர் நல்ல டீச்சர்னு சொல்லுவீங்க? அப்படித்தான் உத்தரப்பிரதேசத்தை இன்றைக்கு இந்திய தேசத்தின் முதல் மாநிலமாக யோகிஜி அவர்கள் மாற்றியிருக்கிறார். நான் தமிழில் தமிழ் மீடியாக்கள் பல மீடியாக்களில் யோகிஜி அவர்களை பற்றி பேசும்பொழுது இது புரியாமல் சமூக வலைத்தளத்தில் வந்து சிலர் விமர்சிப்பாங்க. என்ன நீங்கள் உத்தரப்பிரதேசம் நம்பர் ஒன்னு சொல்கிறீங்க, எப்படி எப்படி நம்பர் ஒன்? ஏன்னு சொன்னால், யோகி ஆதித்யநாத் நம்ம அந்த மாநிலத்திற்கு அவர் ஆளுவதற்கு முன்பு வரை அங்கே ரவுடிசம் மிகப்பெரிய அளவில் இருந்தது, கட்ட பஞ்சாயத்து மிகப்பெரிய அளவில் இருந்தது, வளர்ச்சிக்கு தடையாக பல விஷயங்கள் அந்த மாநிலத்தில் இருந்தது, கல்வி பின்தங்கி இருந்தது. இன்றைக்கு தொழில் முதலீடுகள் உத்தரப்பிரதேசத்திற்கு போவதற்கு அஞ்சுகிற ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு ஒரே நிகழ்ச்சியில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் முப்பத்தி மூணு லட்சம் கோடி முதலீடுகளை உத்தரப்பிரதேசத்தில் ஈர்த்திருக்கிறார். முப்பத்தி மூணு லட்சம் கோடி. இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு வளமான ஒரு மாநிலமாக, வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக அறியப்பட்ட மாநிலமாக இருந்தாலும் கூட தற்பொழுது கடந்த காலங்களில் எந்த விதமான முதலீடுகளோ வேலை வாய்ப்புகளோ படிப்பில் முன்னேற்றமோ எதுவுமே இல்லாமல் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலிருந்து பொதுவாக அந்த வட மாநிலங்கள்லேருந்து தமிழகத்திற்கு வேலை தேடி வருவாங்க, தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வருவாங்க. இப்போது உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வர்றவங்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைந்து போயிருக்கிறது. இப்போ வர்றவங்களாம் பீகார், நேபாள் அங்கேருந்து தான் வராங்க, வடகிழக்கு மாநிலங்கள்லேருந்து வராங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த மக்களுக்கு அந்த மாநிலத்திற்குள்ளாவே வேலை கிடைச்சிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கொரோனா காலகட்டத்தில் இன்றைக்கு இந்த அரங்கத்தில் இருக்கிற பலரும் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவர் வந்து தடுப்பூசி தயாரித்து நமக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் உலகத்தில் தொண்ணூற்றி ஏழு நாடுகளுக்கு இலவசமாக கொடுத்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி பப்புவா நியூகினியா நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டுடைய பிரதமர் அப்படியே அவர் ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போது ஓடி வந்து காலில் விழுறார். ஏன் விழுறார்? இந்த பப்புவா நியூகினியா நாடு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நரேந்திர மோடி. அவர் இலவசமாக அந்த நாட்டிற்கு, ஒரு சின்ன ஒரு குட்டி நாடு, உலகத்தால் கண்டுகொள்ளப்படாத ஒரு தேசம், அந்த நாட்டுக்கு இலவசமாக தடுப்பூசிகளை வழங்கி அந்த மக்களை காப்பாற்றினார். அதே போல் கொரோனா காலகட்டத்தில் உலகமே வியந்து பார்த்த ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி மூணு கோடி பேர் மக்கள் தொகை இருக்கிற ஒரு தேசம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு ஆஸ்திரேலியா, உலக நாடுகள் பல, ஒரு பத்து லண்டன், இவங்களுடைய மக்கள் தொகையெல்லாம் கூட்டிங்கன்னா ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம். மலையில் வீடுகள் இருக்குது, பலவிதமான பலவிதமான நில அமைப்புகள், பூகோள அமைப்புகள் இருக்கிறது. அங்கெல்லாம் கொண்டு போய் கடைசி கட்ட மனிதன் வரை கொரோனா தடுப்பூசியை யோகி அவர்கள் சேர்த்த விதத்தை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ற தேதியில் பாராட்டியது. எப்படி இப்படி வந்து நீங்கள் கோவிட் தடுப்பூசிகளை நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். யோகிஜி அவர்களுக்கும் எனக்குமான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உறவு. திருவண்ணாமலையில் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக நான் பாராளுமன்ற கேண்டிடேட்டாக நான் கட்சியால் அறிவிக்கப்பட்ட உடனே உடனடியாக யோகிஜி அவர்கள் என்னை தொலைபேசியில் அழைத்து பாராட்டினார். நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று என்னை வாழ்த்தினார். என்னுடைய வீட்டில் ஒரு திருமணம் நடந்தது. அதற்கு யோகிஜி அவர்கள் வருவதாக இருந்தது. ஒரு சில சூழ்நிலைகளால் அவரால் வர முடியல. என்னுடைய தங்கச்சி கல்யாணம், என் தங்கச்சி என் தங்கச்சி மா அவங்க வீட்டுக்காரர் மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் உத்தரப்பிரதேசத்திற்கு அழைத்து அவர்களுக்காக வாங்கி வைத்திருந்த பரிசு பொருளை பத்திரமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்து வாழ்த்தி அனுப்பினார் எங்களை. அப்படி உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு மிக அற்புதமான ஒரு மனிதர் யோகிஜி அவர்கள். இந்த படத்துடைய கதையம்சம் அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது, ஏன்னா இப்போ தான் பட பூஜை போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த படத்தினுடைய இயக்குனர் நாயர் அவர்களை பார்க்கும்பொழுது அவர் வயசு என்னன்னு தெரில, ஆனால் ஒரு பதினாறு வயசு மாதிரி தான் இருக்குது. அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தா சுறுசுறுன்னு ஓடுறாரு, ஓடியாடுறாரு, குதிக்கிறாரு, குட்டிக்காரணம் போடுறாரு, ஒரே சுறுசுறுப்பான ஒரு நபராக இருக்கார். பொதுவாக இந்த மாதிரி சுறுசுறுப்பான நபர்கள் ஒரு படைப்பை கொடுத்தாங்க, ஒரு க்ரியேட்டிவிட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டியாக வரும்ன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அவருடைய அந்த ஆத்மார்த்தமான ஒரு ஈடுபாடு, அவருடைய சுறுசுறுப்பு எல்லாம் வல்ல நம்முடைய இறைவனுடைய அருளால் இந்த படம் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று நான் மனதார பிரார்த்தித்து கொண்டு இந்த குழுவினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்கும் அனைத்து திரையுலக கலைஞர்களுக்கும் திரையுலக என் சொந்தங்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரிய ஜம்பவான் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். தென்னிந்திய திரைப்படத்துறை தொழிலாளர் நல சங்கம், இந்த சங்கம் இங்கே நிறைய சங்கம் தமிழ்நாட்டில் வந்து நிறைய சங்கம் இருக்குது. எந்த சங்கத்துக்கும் போட்டியை நாங்கள் தொடங்கலை. ஆனால் இந்த சங்கம் எளியோரும் திரையுலகில் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த சங்கத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோம். நாங்கள் எந்த சங்கத்தையும் குறை சொல்ல வரலை. ஆனால் எங்கள் சங்கத்தில் இருபத்தி நாலு கிராஃப்டும் இல்லை பதிவு பண்ணலாம், டைட்டில் பேனர் எல்லாமே பதிவு பண்ணலாம். நம்ம சங்கத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நமோ யோகி என்ற டைட்டில் நம்ம சங்கத்தில் பதிவு பண்ணி இந்த பூஜை நடைபெற்றிருக்கு. இந்த படம் சாதிக்கணும் நினைக்கிற எல்லோரும் இந்த சங்கத்து மூலிமா எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வந்து கேரளா ஒரு சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கு. அது திரையுலகத்தை வந்து கொச்சப்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. எந்த துறையில தான் பெண்களை கொச்சப்படுத்தலை, எல்லா துறையிலும் கொச்சப்படுத்துகிறாங்க. அது அந்த வளர்ப்பு சரியில்லையே தவிர அந்த துறை சரியில்லை இல்லை. அந்த பெண்களை கொச்சப்படுத்துகிற அந்த ஆண்களை வளர்த்தவங்க தான் சரியில்லையே தவிர அந்த துறை சரியில்லை. அந்த துறையை குறை சொல்லக்கூடாது. திரைத்துறையை குறை சொல்ல யாருக்கும் தகுதி கிடையாது. சினிமா போல ஒரு நல்ல தொழில் வேற எதுவுமே இல்லை. ஏன்னா உலகமே திரும்பி பார்க்க வைக்கிறது நம்ம துறை மட்டும்தான். அந்த துறை நினைத்தால்தான் மக்களிடையே போய் சென்று சேரும். அதனால் இந்த துறையை யாரும் குறை சொல்ல வேண்டாம். தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் தவறு பண்ணால் அவனை தூக்கி உள்ளே போடுங்க. சினிமா துறையில் மட்டும் யாரும் தவறு பண்ணல. ஏன் எல்லா துறையிலும் இருக்குது. நான் எந்த துறையும் குட்டி சாட்டல, எல்லா துறையிலும் சில தவறுகள் நடக்குது. அதனால் வந்து சினிமா துறையை மட்டும் யாரும் குறை சொல்லாதீங்க. ரெண்டாவது, நம்ம சினிமா உலகத்தில் நம்ம வேலை உண்டு, நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அதை மட்டும் செஞ்சுட்டு போனால் மேலும் மேலும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம எம்பி நம்ம நாயர் சார் வந்து இந்த நமோ யோகி அந்த ஒரு திரைப்படத்தை வந்து தயாரித்து இயக்க போகிறார். அதில் நிறைய பேருக்கு வந்து ஏன்னா அது பேன் இண்டியா மூவினால வந்து எல்லா மொழியிலும் எடுக்க போகிறாங்க. எல்லா மொழியிலும் எடுக்கிறதுனால இது பெரிய வளர்ச்சியாக இருக்கும். இந்த பெரிய வளர்ச்சி மூலம் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்த முடியும். நீங்கள் ஒரு மாபெரும் வளர்ச்சியை நீங்கள் கண்டுக்க போகிறீங்க. அதே போல் இந்த பூஜை வந்து அடுத்தபடியாக நம்ம எங்கே மீட் பண்ணோம்னா ஆடியோ லான்ச்சில் மீட் பண்ணணும் எல்லாரும். அந்த அளவுக்கு இந்த படத்தை முடித்து நம்ம விரைவில் ஒளிப்பதிவு ஆடியோ லான்ச்சில் வந்து நம்ம எல்லாரும் மீட் பண்ணணும். அதுக்கு என்னுடைய மனமாற வாழ்த்துகிறோம். சீக்கிரம் இந்த படம் தியேட்டருக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். இதுக்கான முயற்சிகள் சார் எடுக்கணும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ചെയ്തുകൊണ്ടുള്ള അദ്ദേഹത്തിൻ്റെ ഇപ്പോൾ ഉള്ള കറണ്ട് പൊളിറ്റിക്കൽ സിറ്റുവേഷനാണ് നമ്മുടെ ഈ സിനിമയിലൂടെ പുറത്തു കൊണ്ടുവരുന്നത്. അടുത്ത ഇന്ത്യയുടെ പൊസിഷൻ എന്താണ്, അതാണ് മെയിനായിട്ട് നമ്മൾ ഈ സിനിമയിലൂടെ കൊണ്ടുവരുന്നത്. ഈ സിനിമയുടെ മെയിൻ പ്രൊഡ്യൂസർ ജോർദാൻ സ്വദേശിയാണ് മിസ്റ്റർ മുഹമ്മദ്. അദ്ദേഹമാണ് ജോർദാൻ സ്വദേശിയാണ് മിസ്റ്റർ മുഹമ്മദ്. രണ്ടാമത് പ്രൊഡ്യൂസർ പുന്നശ്ശേരി ഫിലിം പ്രൊഡക്ഷൻസ് സിസി സോണി. ഈ ചിത്രത്തിൻ്റെ ഷൂട്ടിംഗ് ജനുവരി മാസം പതിനഞ്ചാം തീയതി മഹാരാഷ്ട്രയിലെ പൂന ജില്ലയിലെ ദാവൂന്ത് എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്ത് ഷൂട്ടിംഗ് സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നതാണ്. അത് ഇന്ത്യയിൽ നമ്മുടെ ചെന്നൈയിൽ, കേരളത്തിലെ തിരുവനന്തപുരം, ബാംഗ്ലൂർ, ബീഹാറിലെ പാട്ന, അതുപോലെ നമ്മുടെ ഉത്തർപ്രദേശിലെ വാരണാസി, വിദേശ രാജ്യത്ത് ജോർദാൻ, നേപ്പാൾ, മലേഷ്യ എന്നീ രാജ്യങ്ങളിലും ഇതിൻ്റെ ചിത്രീകരണം ഉണ്ടായിരിക്കുന്നതാണ്. ഈ ചിത്രത്തിൽ തമിഴ് സിനിമയിലെ സെൽവൻ റൈറ്റ്സ് എന്ന് പറയുന്ന ഒരാളാണ് മെയിൻ കഥാപാത്രം. അദ്ദേഹം ഇന്ന് വന്നിട്ടില്ല, അദ്ദേഹത്തിന് സുഖമില്ല. അദ്ദേഹം നായ്ക്കുട്ടി എന്ന് പറഞ്ഞ ഒരു തമിഴ് സിനിമയിലെ ഹീറോ ആയിരുന്നു. നായ്ക്കുട്ടി കണ്ടിട്ടുണ്ടോ? ആരെങ്കിലും കണ്ടിട്ടുണ്ടോ? തമിഴ് നായ്ക്കുട്ടി സിനിമ, നായ്ക്കുട്ടി, ആ സിനിമയുടെ ഹീറോയാണ് നമ്മ പടത്തിലുള്ള ആ സിനിമ, അതാണ് മെയിൻ ഹീറോ. അടുത്ത വിവേക് റാവു, കന്നഡ സിനിമയിലെ ഇപ്പം നല്ലൊരു ഹീറോ, പോപ്പുലറായിട്ടായിട്ട് നിൽക്കുന്ന ഒരു മെയിൻ ഹീറോയാണ് വിവേക് റാവു. അദ്ദേഹം വന്നിട്ടില്ല, അദ്ദേഹം ഇതിൽ സെക്കൻഡ് ഹീറോയാണ്. അതുപോലെ സഞ്ജന നായിഡു, കന്നഡ ആർട്ടിസ്റ്റ്, അതാണ് ഹീറോയിൻ, മെയിൻ ഹീറോയിൻ. ആ ലീഡ് വേഷം ചെയ്യുന്നത് നമ്മുടെ മലയാളത്തിലുള്ള ദിനേശ് പണിക്കർ സാറ്, അതുകൂടാണ്ട് സോണിയ മൽഹാർ, തെലുങ്കിലെ ഹീറോയിനുണ്ട്, തെലുങ്ക് മെയിൻ ഹീറോയിൻ നവീന റെഡ്ഡി, അത് തെലുങ്കിലെ ഇപ്പോഴത്തെ നല്ല ലീഡിങ് ആർട്ട് ആക്ട്രസ്സാണ്, അവർ ഹൈദരാബാദിലാണ്. അതുകൂടാണ്ട് ബോളിവുഡിലെ ആക്ട്രസ് ഷഹനവാസ് ഖാൻ, ബോളിവുഡ് ആക്ട്രസ് ആർതി ജോഷി, അതുപോലെ യു എസ് എയിൽ ഉള്ള റോബർട്ട് ഗെറിറ്റ്സ്. റോബർട്ട് ഗെറിറ്റ്സിനെ നിങ്ങൾക്ക് മിക്ക ആൾക്കാരും കണ്ടിരിക്കും, മിക്ക സിനിമയിൽ അദ്ദേഹം ഗുണ്ടയായിട്ടൊക്കെ വരുന്ന ഗുണ്ടയായിട്ട് അഭിനയി ചെയ്യുന്ന ഒരാളാണ്. അദ്ദേഹത്തിൻ്റെ പേര് റോബർട്ട് ഗെറിറ്റ്സ് എന്ന് പറയും. ഒരുപാട് സിനിമയിലുണ്ട് അദ്ദേഹം. അതുകൂടാണ്ട് ഗസ്റ്റ് റോൾ ചെയ്യുന്നത് ഇറ്റലിയിൽ സ്വദേശിയായ ഫിലി എന്ന് പറയുന്ന ലേഡിയാണ് ഗസ്റ്റ് റോള്. അതുകൂടാണ്ടൊരു ഗസ്റ്റ് റോള് ചെയ്യുന്നത് സോബി, അത് ആസ്ട്രിയ, ആസ്ട്രിയൻ സിറ്റി സിറ്റിസൺ ഉള്ള ലേഡിയാണ് സോഫി. നേപ്പാളി സ്വദേശി ശ്രേയ ഘോഷ്, നേപ്പാളിലുള്ള ലേഡിയാണ്, അത് നേപ്പാളിലെ ഫേമസ് ആക്ട്രസ് കൂടിയാണ്. അവരും ഈ ചിത്രത്തിൽ അഭിനയിക്കുന്നുണ്ട്.
ഇത് പ്രത്യേകം thanks പറയേണ്ടത് കന്നഡ ഫിലിം ചേമ്പറാണ്. കന്നഡയിൽ നമുക്ക് ഒരുപാട് സപ്പോർട്ട് ചെയ്യുന്നുണ്ട്. അതുപോലെ തമിഴ്നാട്ടിൽ നമ്മുടെ ധനശേഖർ സാറ് അവർ ഒരുപാട് സപ്പോർട്ട് നമുക്ക് ചെയ്യുന്നുണ്ട് സിനിമ പ്രൊഡക്ഷൻ ഇതായിട്ട്. പിന്നെ നമ്മുടെ സ്പോൺസേഴ്സ് ഉണ്ട് നമുക്ക് നേപ്പാളിലെ മഹിമ ഫൗണ്ടേഷൻ എന്ന് പറഞ്ഞ് പൊഖറ എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്തൊരു സ്പോൺസറുണ്ട്. അദ്ദേഹം നമുക്കവിടെ എല്ലാം സ്പോൺസർ ചെയ്യുന്നുണ്ട്. മഹിമ ഫൗണ്ടേഷൻ മിസ്റ്റർ മിസാൽ. ജോർദാനിൽ മിസ്റ്റർ മുഹമ്മദ് നവാഫ്ലക് ഗബ്ബ, അദ്ദേഹത്തിന് ജോർദാനിൽ സ്വന്തമായി ഫിലിം പ്രൊഡക്ഷൻ കമ്പനിയുണ്ട്. അവിടുത്തെ ഏറ്റവും വലിയ പ്രൊഡക്ഷൻ കമ്പനിയാണ് ജോർദാൻ ഫിലിം പ്രൊഡക്ഷൻ. അതുകൂടാണ്ട് നമുക്ക് വേറൊരു സ്പോൺസർ മലേഷ്യയിലെ വിമല മേഡം. വിമല മേഡത്തിനും ഈ അവസരത്തിൽ നന്ദി சொல்கிறேன். മ്യൂസിക് ഡയറക്ടർ മിസ്റ്റർ രവി കിരൺ, അദ്ദേഹത്തിൻ്റെ പത്തൊൻപതാമത് സിനിമയാണ് നമ്മുടെ സിനിമ. ഇത് ഇവങ്ങളും ഞാനും ട്വൻറ്റി ഇയേഴ്സായിട്ട് ഫ്രണ്ട്സ് ഫ്രണ്ട്സാണ്. ഇദ്ദേഹം പതിനെട്ട് പടം പണിയാച്ച്. അടുത്തത് ഗാന്ധി. ഗാന്ധി ഒരു ട്വൻറ്റി ഇയേഴ്സ് ഫ്രണ്ട്സ്, നിറയെ പടം പണിயிருக்காரு, സിനിമ பண்ணியிருக்காரு. முதல் படம். இதில் கோரியோகிராஃபி நம்ம ഞാൻ அறிமுகப்படுத்தினேன். கோரியோகிராஃபி ஸ்னேகா நாயர், அவங்களோட ஃபஸ்ட் மூவி. ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
இனிய காலை வேளையில் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் அன்பு இயக்குனர் திரு நாயர் சார் அவர்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, இவ்வளவு நேரம் மிகவும் பொறுமையாக காத்திருந்த அனைவருக்கும் எங்கள் திரைப்படக் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே பல திரை பிரப பிரபலங்கள் வந்திருக்காங்க. அது இல்லாமல் அரசியல் பிரபலங்கள் வந்திருக்காங்க. நாயர் சார் எனக்கும் குறை- குறைஞ்சபட்சம் ஒரு பதினாறு வருட காலம் ரெண்டு பேரும் ந- நண்பர்கள். அவருடைய முதல் படம் நான் பண்ண வேண்டியது சில கால சில பிரச்சனைகளை பண்ண முடியாமல் போயிடுச்சு. பதினாறு வருடங்களுக்கு பிறகு திரும்ப அவ அவர் என்னை என்னை தொடர்பு கொண்டு இந்த படத்தை வந்து நான் பண்ணுறேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் ஹலோ நாயர் சார் எடுக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் எல்லாம் பேன் இண்டியா மாதிரியே இருக்கும். ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியது, அது சில தடங்களால் அஹ், பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுவும் ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட். இதுவும் ரொம்ப பேன் இண்டியா ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. அந்த படத்தில் நான் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த நாயர் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக நான் மலையாள துறையிலும் இந்தி துறையிலும் நான் கால கால் அடி எடுத்து வைப்பதன் மூலம் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.